அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பு கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய மற்றும் பாதுகாவல் தேடும்படி இந்த உம்மத்துக்கு கற்றுத்தந்த பல்வேறு துஆக்களை நாம் தொடராக அறிந்து வருகின்றோம். அதிலே ஒன்றை தான் இப்போது நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் ஹாக்கிம், பைஹக்கி போன்ற கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஹதீஸ் சஹீஹா ஹதீஸ் என்பதாக அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார். இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல்வேறு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு பகுதி என்னவென்றால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி ஒரு துஆவை செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். மின சமமி, காது கேட்காத தன்மையை விட்டும், வல் பகமி, வாய் பேச முடியாத நிலையை விட்டும், வல் ஜுனூனி, பைத்தியம் பிடிப்பதை விட்டும், வல் ஜுதாமி, கடும் குஷ்டத்தை விட்டும், வல் பரசி, வெண் குஷ்டத்தை விட்டும், வசூயில் அஸ்காமி, எல்லா வகையான தீய நோய்களை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஓதி வந்ததை நாம் ஹதீஸிலே காணுகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இங்கே ஐந்து வகையான கொடிய நோய்களை விட்டும் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். கடைசியிலே எல்லா வகையான கொடிய நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் கூறுகிறார். பொதுவாகவே உடல் ஆரோக்கியம் என்பது அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வங்களாக சொல்வார். நம்ம அல்லாஹ்ட்ட நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தை கேட்க வேண்டும் என்பது வேறு விஷயம். ஆனா அதே நேரத்திலே நோயற்ற வாழ்வுதான் ஒரு மனிதனுக்கு இருக்கிற குறைவற்ற செல்வம். ஏனெனில் இந்த உலகத்திலே எல்லா பாக்கியம் இருக்கிறது, ஆனால் உடல் ஆரோக்கியம் இல்லாவிட்டால் அவன் எதையும் அனுபவிக்க முடியாது. அவனுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட இந்த உலக வாழ்க்கை அவனுக்கு நரகமாகி போகும். உடல் ஆரோக்கியம் அல்லாஹ் கொடுக்க மிகப்பெரிய பாக்கியம். அவருக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அவருக்கு நல்ல சாப்பாடா சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. வேலை செய்ய முடியும், எல்லாரும் சாப்பிடுவாங்க. நம்ம என்ன செய்யற, வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சோண்டு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு இது கூட குடிச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும். கஷ்டமான விஷயம் தானே. உலகத்திலே அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்பது உடல் ஆரோக்கியம். அதனால அல்லாஹ் தோறுவது என்ன செய்யணும், உடல் ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும். அதே போன்று எல்லா வகையான கொடிய நோய்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். யா அல்லாஹ், அனைத்து வகையான கொடிய நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாய். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நோயுமே மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதான். ஆனா மனுஷன் என்ன நினைப்பா, இது வந்ததுக்கு இது வந்தா பரவாயில்லை என்பாக நினைப்பார், இது வந்ததுக்கு இது வந்தா பரவாயில்லை என்பாங்க. ஆனா அதுவும் அவனுக்கு துன்பத்தை தரக்கூடியதுதான். இந்த உலகத்திலே எல்லா நோய்களும் ஒரு மனிதனுக்கு கஷ்டத்தை தரக்கூடியதுதான். அதனால எல்லா வகையான நோய்களை விட்டும் எல்லா உலகத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எல்லா வகையான நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக என்று சொல்லிவிட்டு ஐந்து நோய்களை பெருமானார் தனியாக கூறுகிறார். அது முதல்ல என்ன சொல்றாங்க, அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மின சமமி, யா அல்லாஹ் என்னுடைய செவித்திறன், கேட்கின்ற திறன் இல்லாமல் போவதை விட்டு என்னை பாதுகாப்பாயாக கேட்கிறார். அப்ப நமக்கு ஒரு விஷயத்தை கேட்க முடியல அப்படின்னா என்ன செய்ய முடியும், சிரமப்படணும். மிஷின் வைத்து கேட்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏதாவது இன்னைக்கு நவீன கண்டுபிடிப்பு, எனவே என்ன செய்ய கேட்கப்படுகிறது. காலத்தில் அது கூட இல்லாமல் போகிறது. ஒரு காலத்தில் அது கூட இல்லாமல் போன நேரத்தில் மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள், என்ன சொல்றது என்பதாக விளங்காமல் சிரமப்பட்டிருப்பார்கள்.
இன்னைக்கு அந்த மிஷின் கூட வைத்து கேட்கிற நேரத்திலே அதனுடைய சிரமங்கள் என்பது இருக்கத்தான் செய்வார். இடத்திலே ஒருவர் சொன்னார், நம்ம மஹல்லா சார்ந்தவர் தான், அவருக்கு சரியா காது கேட்காது, மிஷின் வச்சுதான் அவர் கேட்பாரு. அவர் சொன்னார் என்னன்னு கேட்டா, இந்த மிஷினை வச்சாலும் கூட எனக்கு அந்த அளவுக்கு தெளிவாக கேட்பது இல்லை. மிஷினை மாத்திட்டு வந்தேன் வாக்க சொல்லி அவர் சொல்லுவார். சொல்லிட்டு அவர் சொல்லுவார், இந்த காது கேட்காதனால நான் படக்கூடிய சிரமங்கள் ஒரு பெரிய சிரமம் என்ன தெரியுமா, உங்களுடைய பயானம் என்னால் தெளிவாக முழுமையாக கேட்க முடியவில்லைன்னு சொல்லுவார். அவர் செவித்திறன் குறைந்து விடுகிற நேரத்திலே எதிரில் இருக்கக்கூடியவங்க என்ன பேசுறாங்க என்பதை முழுமையாக கிரகிப்பது என்பது சிரமமாக இருக்கும் ஒன்று. அதே மாதிரி வல் பக்கனி என்று சொன்னால் பேச முடியாத தன்மை, அவர் ஊமையாக ஆகிவிடுவது என்பது அதுவும் பெரிய விஷயம்தான். இதனால் அவர்கள் சைக்கிரையின் மூலமாக பேசிக் கொண்டாலும் கூட அது அவரை சார்ந்தவர்களுக்கு, அது அவரோடு பழகியவருக்கு மட்டும்தான் முடியுமே தவிர யதார்த்தமான மனிதர்கள் எப்படி அவரிடத்திலே பேச முடியும், ஒரு விஷயத்தை விளங்க வைக்க முடியும், அல்லது அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்மால் விளங்க முடியும்? சிரமம் தான். என்ன பெருமாள் சொல்ல செய்யறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய பேசும் திறன் இல்லாமல் போவதை விட்டும், நான் ஊமையாக ஆகிவிடுவதை விட்டும், செவிடாக ஆகுவதை விட்டும் என்னை பாதுகாப்பாய் கேட்டார். மூன்றாவதாக பெருமானார் கேட்கிறா, ஒரு ஜுனூனி, பைத்தியம் பிடிப்பதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. நல்லா இருந்தாரு, நல்லா இருக்க நேரத்தை அவருக்கு மெயின் சேஞ்ச் ஆயிருச்சு, அப்புறம் என்ன செய்யறது? அது கொடிய விஷயம்தான். எனவேதான் பெருமானார் கூறுகிறார்கள், அந்த பைத்தியம் பிடிப்பதை விட்டும் என்னை பாதுகாப்பாயா சொன்னால், ஒரு ஜுதாமி, குஷ்டம் பிடிப்பதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. கருங்குஷ்டம் என்பதாக எழுதுகிறார்கள். கருங்குஷ்டம்னா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது உடல் உறுப்புகள் சூம்பி போய் சில நேரத்திலே உடல் உறுப்புக்கள் ஏதாவது பாகங்கள் கீழே விழுந்து விடுவது, அதிலிருந்து சீர் சலங்கள் வெளியாக்குவது, இதை விட்டும் என்னை பாதுகாப்பாயா. சில நேரத்துல பாத்தீங்கன்னா கை காலம் அப்படி சூம்பி போய் பாருங்க. பழைய படத்துல இந்த ரத்த கண்ணீர்ல வந்து எம் ஆர் ராதா வந்து என்ன செய்வார், அந்த மாதிரி ஒரு தோற்றத்துல காட்சி அளிப்பார். என்ன பாதுகாக்க வேண்டும். அவருடைய குடும்பத்தினர் கூட, நண்பர்கள் கூட என்ன செய்வாங்க, எல்லோரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அந்த ஒரு விகாரமான அந்த தோற்றத்தை காணுகிற நேரத்திலே அதனிடமிருந்து என்ன செய்கிறது, அந்த சீர் சலங்கள் வழியாக நேரத்தில் ஏற்படுகின்ற துர்வாதையின் மூலமாக இவருக்கு நெருக்கமானவர்களே என்ன செய்ய முடியும், விலக வேண்டிய வெறுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும்.
அடுத்து பெருமானார் கேட்கிறாங்க, வல் பரசி வெண்குஷ்டம் ஏற்படுகிறது. வெண்குஷ்டம் தான் என்ன அப்படின்னா, உடம்பா என்ன செய்யறது, வெள்ளை வெள்ளையா. சில பேர் பார்த்து என்ன செய்வாங்க, உடம்பு வந்து வெள்ளை வெள்ளையா இருக்கும், பார்க்கிறதுக்கே ஒரு அருவருப்பான ஒரு விகாரமான ஒரு தோற்றமாக இருக்கும். இது கருங்குஷ்டத்தை விட பாதிப்பு கம்மியாக இருந்தாலும் கூட பார்ப்பதற்கு ஒரு வகையான ஒரு விகாரமாக இருக்கும், ஒரு அருவருப்பாக இருக்கும். இந்த காட்சியை விட்டு நீ பாதுகாப்பாயா பெருமானார் கேட்கிறார். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் ஏற்படுகக்கூடிய அந்த பார்க்கின்ற கேட்கின்ற ஆற்றல், பேசுகின்ற ஆற்றல் இதெல்லாம் இல்லாம போகிற நேரத்திலே இவர்கள் மூலமாக மக்களுடைய கலந்துரையாடல் மிக கஷ்டமாக இருக்கும். சரியா? இந்த பைத்தியம் பிடிக்கிற நேரத்திலே அவரே செய்வார், தன்னிலை மறைக்கிற நேரத்திலே அவர் கஷ்டப்படுவார். அதே நேரத்தில் இந்த விஷயங்கள் இருக்கிறதா, குஷ்டரோகம் இருக்கிறது இல்லையா, கருங்குஷ்டம் வெண்குஷ்டம் இருக்கிறதா, இதன் மூலமாக அவர் சிரமப்படுவார் என்பது மட்டுமல்ல, அவரை காணக்கூடிய மக்கள் அவருடைய வெறுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். சொன்னால் இதன் கொடிய நோய்களை எட்டு நீ பாதுகாப்பாயாக, உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக பெருமான் சொன்னார். பெருமானார் ஏன் இந்த விஷயத்தை விட்டு பாதுகாப்பு இருந்தாங்க அப்படின்னா, முதல் விஷயம் என்பது ஒரு மனிதனுக்கு சலாமத்துல் பதன், உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. ஏன் என்று சொன்னால், உடல் ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்திலேதான் அவருடைய வேலையை அவர் சிறப்பாக செய்ய முடியும், அவரை சார்ந்தவர்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். மூன்றாவதாக அவரால் வணக்கங்களை சரியாக செய்ய முடியும். மனிதன் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் வணங்குவதற்கு, அந்த இறைவனை வணங்குவதற்கு உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இறை வணக்கத்தை நாம் அதிகமாக செய்ய முடியும். இவரே கொடிய நோயினால் பாதிக்கப்படுகிற நேரத்திலே இவர் எந்த வணக்கத்தை செய்ய முடியும்? எந்த வணக்கத்தையும் செய்ய முடியாது. அதாவது எல்லா நோயை விட்டு பாதுகாப்பு தேடும். சில பேருக்கு ஒரு சேர கார் வழி வந்துருச்சு, ஒரு மோட் இருக்குது, அதிகமாக ஆர்வத்தோடு இபாதத் செய்ய முடியாத வரைக்கும் ஏற்படும். இதையெல்லாம் அவன் எப்ப பார்த்தோம் அப்படின்னா, யாருக்காக செய்யறாங்க, உம்ராவுக்கு போயிருக்காங்க, ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க, இவங்க நோய்வாய்ப்பட்டவங்களாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க, அங்கே வந்ததுக்கு பிறகு என்ன செய்யறாங்க, நான் வந்து நிறைய இபாதத் செய்யலாம் நினைக்கிறாங்க சார், ஆனா ஒரு தவாப் செஞ்சாவே ஓஞ்சு போதும் சார், கால்லா வலி வந்தது. என்ன செய்வாங்க, இவ்வளவு சிரமப்பட்டு அவர் வந்தாலும் கூட அந்த இபாதத்துகளை ஆர்வத்தோடு முழுமையாக அவங்க செய்ய முடியாது.
சொல்லுவோம் அப்படிங்கிற பேசாம காபத்துல்லா பார்த்து உட்கார்ந்து ஏதாவது ஓதிக்கிட்டு ஓதிக்கொண்டு இருந்தேன்வா. தவாப் செய்வது ஒரு பெரிய பாக்கியம். அதை எப்போதும் செய்ய முடியும்? உடல் ஆரோக்கியத்தை செய்ய முடியும். பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் 50 தவாப்புகளை நிறைவேற்றினால் ஒரு ஹஜ்ஜினுடைய பாக்கியம் அவருக்கு கிடைக்கின்றது. இதுக்கு என்ன பாக்கியம்? பெருமானார் சொல்லுவாங்க, அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று பாலங்கள் பரிசுத்தமாய் வருவார்னு சொல்லுவாங்க. அதே சிறப்பு பெருமானார் சொல்லுவாங்க, 50 தவாஃபை நிறைவேற்றியவருக்கு பெருமானார் சொல்லுவாங்க. இவர் எப்படி 50 தவாஃபை நிறைவேற்றுவாரு? உடல் ஆரோக்கியமாக இருந்தா முடியும். ஒரு விஷயம் இல்லை. எப்படி உம்ரா போறாங்க, 10 நாள் மக்கால இருப்பாங்க, 3 நாள் மதீனால இருப்பாங்க, போக ஒரு நாள் வர ஒரு நாள். இந்த 10 நாள்ல 5 நேர தொழுகைக்கு பிறகும் என்ன செய்ய முடியும்? தவாப் செய்கிற நேரத்தில் ஏதோ ஓரளவுக்கு 15 50 10 நாள் 50 தவாப் செய்ய முடியும். எப்போது செய்ய முடியும்? உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்ப எதுக்குதான் சொல்றாங்கன்னா, எப்போது உடல் செய்ய முடியும். அப்ப எதுக்குதான் சொல்றாரு, எப்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நமக்கு வணக்கத்தை நிறைவேற்ற முடியும். இன்னும் சொல்ல போனா பெருமானார் சொல்லுவாங்க, அல் மூமினு கபியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் மூமினி தைஃபி. சக்தி உடைய உடல் ஆரோக்கியமான இறை நம்பிக்கையாளர் பலகீனமான நோய்வாய்ப்பட்ட இறை நம்பிக்கையாளரை விட சிறந்தவராக இருக்கிறார், அல்லாஹ்வுக்கு நேசமானவராக இருப்பதாக பெருமானார் சொல்வார். நேசமானவர் சொல்றாங்க அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் இபாதத்திலே வணக்க வழிபாடுகளே தன்னை கழிப்பார். அவர் ரெண்டு விஷயங்கள் வேணும். உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், அதை கொண்டு இபாதத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கொடிய நோய் விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பது வாஸ்தவம் தான். ஆனால் ஒருவேளை அவர் கொடிய நோயினால் பாதிக்கப்படுகிற நேரத்திலே அவர் பொறுமையாக இருந்த அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடியவராக இருக்க வேண்டுமே தவிர எந்த நேரத்திலே மனசு புண்பட்டு விடக்கூடாது, அல்லாஹ்வை ஏசி விடக்கூடாது. நம்ம ஒரு காலத்தில் நன்றாக இருந்திருக்கலாம், ஒரு காலத்தில் ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கலாம். நம்ம அல்லா ரெண்டு விஷயம் தெரியல, ஒன்னும் அல்லாத பாதுகாப்பு தேவை, கொடிய நோய்களை விட்டு பாதுகாப்பு தேவை. அதே நேரத்தில் சில நேரத்தில் அல்லாஹ் தாலாவை சோதிப்பதற்காக அவன் நோய்களை கொடுத்து விட்டால் பொறுமையா இருக்கார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 17 வருஷங்களாக படுத்த படுக்கையாக இருந்தார். உடம்பெல்லாம் புழுக்கள் 17 வருஷமா கேட்டார் இருந்தார். அப்பதான் அவர் மனைவி சொன்னாங்க, எங்க 17 வருஷமா அவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, நீங்க அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடாதா என்பதாக. அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சு நோய் நீக்கக்கூடாதா? அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, மனைவி பார்த்து சொன்னாங்க, அதற்கு முன்னால் நான் எவ்வளவு காலம் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறேன் என்பதாக கேட்டார். இப்ப கேட்ட நேரத்தில் சொன்னாங்க, நீ பல வருஷம் இருந்திருக்கீங்க என்பதாக.
அப்பதான் சொன்னாங்க, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு வெட்கப்படுகிறேன். நான் ஆரோக்கியமாக இருந்த காலங்கள் அதிகமாக இருந்து சில குறுகிய காலம் உடல் ஆரோக்கியமற்றவனாக நோய்வாய்ப்பட்டவனாக இருக்கின்றேன். எனவே அல்லாஹ் கேட்க வெட்கப்படுறேன். அல்லாஹ் நீண்ட காலம் என்ன ஆரோக்கியத்தை கொடுத்தா கொஞ்ச காலம் அல்லாஹ் சோதிக்கும், அதனால அல்லாஹ் கேட்க வெட்கப்படுறேன். ஒருவேளை என்னுடைய நோயின் காலம் ஆரோக்கியத்தின் காலத்தை விட அதிகமாக இருக்குமானால் அப்ப நான் அல்லாஹ் கேட்கிறேன். இப்ப நம்ம லேச தலைவலி காய்ச்சல் வந்தாலே என்ன செய்வோம்? லேசா ஒரு நாள் 2 நாள் இந்தியா போனா அல்லாஹ் திட்ட ஆரம்பிச்சுவோம். ஏப்பா அல்லா நம்ம எப்படி இப்படி சோதிக்கிறப்பா? அவங்க என்ன செய்யறாங்க, என்னுடைய உடல் ஆரோக்கியத்தின் காலத்தின் அளவை விட நோயின் காலம் அதிகமாக இருந்தா அப்ப நான் கேட்பேன். நான் ரொம்ப காலம் என்ன செய்ய நல்லா வாழ்ந்திருக்கேன், கொஞ்ச காலம் நான் சோதிக்க போறேன், நான் பொறுமையாக இருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் எப்போது அவருடைய வாயிலே அந்த நாவை அந்த புழுக்கள் அரிக்க ஆரம்பித்தது, அப்போதான் அவர் சொன்னாரு, ரப்பி அன்னி மசகி குருவான் ரஹமுர் ராஹிம், யா அல்லாஹ் எனக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது, நீ இரக்கமுடையவெல்லாம் இரக்கமுடையவன் சொன்னான். அப்ப கூட என்ன சொல்றாங்க, யா அல்லாஹ் என்னை போல இப்படி சோதிக்கிறியே, என்னை கஷ்டப்படுத்துறியே, குடும்பப்படுத்துறியே அப்படின்னு கேட்காரு. யா அல்லாஹ் எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது, அதை போல நோயை நீ பொறுத்தே கேட்கார். எனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, ஆனால் இரக்கமுடையவெல்லாம் இரக்கமுடையவன் சொல்லி முடிச்சான். அப்பதான் உங்களுடைய இரக்கத்தை கொண்டு எனக்கு உடல் ஆரோக்கியத்தை குறைவாக மறைமுகமாக கேட்கிறார்களே தவிர நேரடியாக கேட்கிறார். அல்லாஹு தஆலா சொன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவ ஏன் கேட்கிறாங்க அப்படின்னா, உன்னை மறந்த நிலைமையிலே என்னுடைய நாவை புழுக்கள் அரைத்து நான் உன்னை மறந்த நிலைமையிலே கரிமாறிதான் நான் மௌத்தாயிடக்கூடாது, உன்னை அல்லாஹ் சொல்ல மௌத்தாயிடக்கூடாது கேட்கிறார். அல்லாஹு தஆலா செய்வாருன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. காலை கொண்டு அடியே சொன்னான். பதத்திருந்த இடத்திலே காலைக்குள்ள அதிகமாக அந்த கால் பட்ட இடத்திலிருந்து நீரூற்றுக்கு ஏற்பட்டது. இந்த உலகத்திலே இரண்டு பேருடைய காலடியை கொண்டு நீரூற்று ஏற்பட்டது. ஒரு இஸ்மாயில் இஸ்லாமின் மூலமாக ஏற்பட்டது சம்சம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடி விட்டு நீரூற்று ஏற்பட்டது. அது அள்ளி குடியன் அல்லாஹ் தஆலா சொன்னா. அதை எடுத்து மனைவி என்ன செய்யறாங்க, ஊத்தி என்ன செய்யறாங்க, குளிக்க வைக்கிறாங்க, உடல் ஆரோக்கியம் ஏற்பட்டது. அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்று சொன்னால், பொதுவாகவே நாம் அல்லாஹ்விடத்திலே உடல் ஆரோக்கியத்தை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி செய்ய வேண்டும். அந்த உடல் ஆரோக்கியத்தை இபாதத்திலே நாம் கழிக்க வேண்டும் என்பது ஒன்று. ஒருவேளை நமக்கு உடல்நலம் குன்றிவிட்டால் நாம் அல்லாஹ்வை தவறாக நினைப்பது பேசுவது கூடாது. அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டும், பொறுமையாக இருந்து மன்றாடக்கூடிய மக்களாக இருக்கும். யா அல்லாஹ் இந்த நோய் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, உடல் நோயை நீக்கி என்று சொல்லி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துஆவை ஓதினார். அல்லாஹ் தஆலா உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தஆலா தரும். உடல் வர்றதுக்கு முன்னால பாதுகாப்பு, வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ரப்பி அன்னி மஸ்ஸனிய உர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன் ஒரு ஓதுகிற நேரத்தே அல்லாஹ் தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பது அறிகிறவர் மக்கள் எழுதுகிறார்கள். இதை கேட்ட முறை கேள்விக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.